அன்பர்களே, இயேசு உவமையில் கூறுகின்றவாறு, பார்வையற்ற ஒருவர் பார்வையற்ற வேறொருவருக்கு வழிகாட்ட இயலுமா? நீங்கள் உங்கள் கண்ணீரில் இருக்கும் மரக்கட்டையை பார்க்காமல் உங்கள் சகோதரர் அல்லது சகோதரியின் கண்ணில் இருக்கும் துரும்பை கூர்ந்து கவனிப்பதேன் என்று கூறுகின்ற வார்த்தைகள் வெறும் அறிவுரை அல்ல. அவை நம் மனதின் கண்ணாடியாக இருக்கின்றன. நம் வாழ்க்கையில் நாம் அடிக்கடி செய்யும் ஒரு தவறை இயேசு மிக அழகாக எடுத்துரைக்கிறார். நாம் மற்றவர்களின் சிறு குறைகளை கூர்மையாக கவனித்து அதை குறை கூற தயங்குவதில்லை. ஆனால் அதே சமயம் நம்மிடம் உள்ள மிக பெரிய குறைகளை நாம் கண்டும் காணாமல் இருக்கிறோம். அடுத்தவர் கண்களில் இருக்கும் ஒரு சிறு துரும்பை எடுக்க நாம் துடிக்கும் போது நம் கண்களில் இருக்கும் ஒரு பெரிய மரக்கட்டையை நாம் மறந்து விடுகிறோம். இதுதான் மனித இயல்பு. மற்றவர்கள் தவறுகள் செய்வது நமக்கு எளிதில் தெரிகிறது. ஆனால் நம் தவறுகளோ நம் கண்களுக்கு தெரிவதில்லை. இந்த வார்த்தைகளின் ஆழமான அர்த்தம் என்னவென்றால், நாம் மற்றவர்களை தீர்ப்பிடும் முன் நம்மை நாமே சீர்தூக்கி பார்க்க வேண்டும். நாம் குறை கூற தகுதியுள்ளவர்களா என்று நாம் மனசாட்சியை நாம் கேட்டு பார்க்க வேண்டும். ஏனெனில் ஒரு பார்வையற்றவரால் மற்றவருக்கு வழிகாட்ட முடியாது. அதுபோல குறையுள்ள ஒருவரால் குறையில்லாத ஒருவரை உருவாக்க முடியாது. நம் சகோதரர் அல்லது சகோதரியின் கண்ணில் இருக்கும் துரும்பை எடுப்பதற்கு முன் முதலில் நம் கண்ணில் இருக்கும் மரக்கட்டையை அகற்றுவோம். அதுதான் உண்மையான ஞானம். இது நம்மை மிகவும் தாழ்மை உள்ளவர்களாகவும் பிறரிடம் இரக்கமுள்ளவர்களாகவும் மாற்றும். நம் தவறுகளை நாம் முதலில் உணர்ந்து அவற்றை சரி செய்யும் போது பிறர் மீதான நம் பார்வை அன்புடனும் புரிதலுடனும் இருக்கும். உதாரணமாக, அலுவலகத்திலே உங்கள் சக ஊழியர் தாமதமாக அலுவலகம் வந்தால் உடனே அவரை விமர்சிக்காமல், நானும் சில சமயம் தாமதமாக வந்திருக்கிறேன் என்று உங்களை நீங்களே நினைவூட்டிக் கொள்ளுங்கள். அதன் பிறகு சரியான நேரத்தில் வருவது ஏன் முக்கியம் என்பதை பக்குவமாக கூறுங்கள். குடும்பத்திலும் கூட ஒரு குடும்ப வாழ்வில் உங்கள் உறவினர் ஒருவர் ஏதாவது ஒரு விஷயத்தில் தவறு செய்தால் அதை பற்றி புறம் பேசாமல் இருங்கள். அதற்கு பதிலாக அந்த தவறை சரி செய்ய நீங்கள் எப்படி உதவலாம் என்று யோசியுங்கள். ஜெபிப்போமா? அன்பான ஆண்டவரே, எங்கள் கண்களில் உள்ள குறைகளை முதலில் காண எங்களுக்கு அருள் புரியும். மற்றவர்களை குறை கூறுவதிலிருந்து எங்களை தடுத்து எங்கள் தவறுகளை முதலில் சரி செய்ய எங்களுக்கு உதவி புரியும். நாங்கள் பலவீனமானவர்கள், தவறு செய்யக்கூடியவர்கள் என்பதை நாங்கள் உணர்ந்து ஒருவரை ஒருவர் ஏற்றுக்கொண்டு வாழ அருள் தாரும்.